சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சேவல் துணை
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
துணை வேலும் சேவலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சகோதரனே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல்.
சத்ரு சங்கார
இந்த சத்ரு சங்கார வேல் 9வது பாடலுக்கு வந்துட்டோம்.
ஒன்பதாவது பாடல். ஒன்பதாவது
மொத்தமே 10 பாடல்கள் தான். இதை தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை சுற்றிலும் எப்படியெல்லாம் நம்மளுக்கு விரோதிகளும் பகைவர்களும் சத்துருக்களும் எத்தனை எத்தனை பேரில் சொல்ல வேண்டியதாக இருக்கு பாருங்க. பகைவன், சத்ரு, விரோதிகள் அப்படின்னுட்டு இவ்வளோ பேரும் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம மேலே வந்து அந்த பகைமை பாராட்டி நம்ம மேலே வந்து சூழாமல் இருக்கிறதுக்கு நம்ம முருகப்பெருமானை சத்ரு சங்காரவேல் பாடி பணிஞ்சோம்னா அதெல்லாம் சங்காரம் பண்ணிடுவார். அவருடைய வேலை எடுத்துன்னு வந்து பொடி பொடியாக ஆக்கிடுவார். நம்மளுக்கு நல்வினைகளே கூடும். நம்மளுடைய வியாபாரமோ தொழிலோ இல்லை நம்ம வீட்லேயோ எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு நல்ல சூழல்கள் விளையும். இன்னைக்கு தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்காரவேல் பாடல் 9. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவுகள்லாம் போய் சேரணும்னு போடுறேன். இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர நீங்கள் அனைவரும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும். இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்னா அதெல்லாம் உங்களுடைய கருணையால் தான். நான் பாடி போடுறது பெரிய விஷயம் இல்லை, அதை நீங்கள் பார்த்து பலன் அடையணும். இது வரைக்கும் அம்மா நீங்கள் பாடினதை கேட்டு நான் இது மாதிரி செஞ்சேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்ட்டு செய்தவங்கெல்லாம் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நடக்காதவங்க கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு இன்னும் நேரம் வரலை, முருகர் நம்மளுக்கு துணை செய்வார், கண்டிப்பாக செய்வார், செய்ய மாட்டார்னா இல்லை. நான் என்னுடைய அனுபவங்களை தான், நான் அனுபவித்த சந்தோஷத்தை தான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். நான் ஒவ்வொன்றும் அப்படி சண்டை போட்டு வாங்குவேன். எனக்கு ஏன் இன்னைக்கு இப்படி பண்ணலை, பண்ணு, எனக்கு செய்து கொடு, எனக்கு வேணும் அப்படின்னுட்டு நான் கடுமையாக எங்கள் அப்பங்கிட்ட போராடுவேன். இன்னும் சொல்லப்போனால் எதையெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்.
கடுமையான விரதம் இருப்பேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாப்பிடவே மாட்டேன். பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்படியெல்லாம் விரதம் இருப்பேன் வயசு காலத்தில். இப்போ என்னால் விரதமெல்லாம் இருக்க முடியல. இருந்தாலும் தினந்தோறும் நாங்கள் பூஜை பண்ணுவோம். சிவ பூஜை பண்ணுறதோட முருகருக்கும் வேல் வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த சொன்னேன் இல்லையா, முருகர் வழிபடுறது அவ்வளோவா விட்டுட்டேன். கும்பிடுவேன், கிருத்திகை கும்பிடுவேன். கும்பிட்றோன்னு எல்லா சாமியும் கும்பிட்ற மாதிரி கும்பிடுவேன். எங்கள் அப்பா கிட்ட, சிவபெருமான் கிட்ட நான் போன பிறகு என்னை எங்கள் அம்மா கூட்டின்னு போய் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பனையே பாடிக்கிட்டு இருந்ததே பிள்ளைய பாடுன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுட்டார். ஏகாம்பரேஸ்வரருக்கே, செங்கல்பட்டு ஏகாம்பரேஸ்வரருக்கே 37 வருஷமாக நான் பணி செய்துக்கிட்டு இருக்கிறேன். பணினா சம்பளத்துக்கு இல்லைங்க. அங்கே எந்த வேலை எப்படி இருந்தாலும் அதை நான் முன்னே போய் எடுத்து செய்வேன். தண்ணி மொண்டு ஊற்றுறது, பழம் நறுக்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு தண்ணி கொண்டு ஊற்றுறது, இப்படி எல்லா விதமான பணிகளும் அவங்க செய்யுன்னு சொல்லக்கூடாது, நானாக போய் செய்வேன். அர்ச்சனைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது, தேங்காய் பழமெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேன். அங்கே எல்லாம் என்ன பணி இருக்குதோ, இன்ன வேலைக்கார் வந்து தான் இந்த வேலையை செய்யணும்னு பார்க்க மாட்டேன். நான் உடனே போய் தொடப்பம் எடுத்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவேன். அப்படிலாம் பண்ணி அவ்வளோ காலமாக நான் செய்துக்கிட்டு இருந்தேன். டாக்டர் குனியக்கூடாதுன்னுட்டாங்க என்ன. நான் வண்டி இப்போ ஓட்டிகிட்டு போகும்போது கீழே விழுந்துட்டேன். அதில் எலும்பு, பேக் எலும்பில் கொஞ்சம் லைட்டாக கிராக்கு இருக்குன்ட்டாங்க. அதனால் குனியக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் பணி செய்கிறத நிறுத்திக்கிட்டேன். 2019லேருந்து அவ்வளோவா பண்ணுறதில்ல. இருந்தாலும் இந்த வாய் சும்மா இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி மாவு அரைச்சின்னு போய் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது எல்லாம் வாசல், அதுவும் ரொம்ப நேரம் என்னால் குனிஞ்சு போட முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லா சன்னதிக்கும் பச்சரிசி மாவில் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அதுவும் கொஞ்சம் முடியாமல் கொரோனா வந்ததுக்கப்புறம் இப்போ ஏன் நம்ம சும்மா இருக்கணும், பாடும் பணியே பெரும் பணியாக தேவாரம் திருவாசகம் படிக்கிறோம். எங்கள் அப்பா திடீர்னு திருப்புகழை பாடுன்னுட்டார். திருப்புகழை பாடுனவுடனே எனக்கு திருப்புகழ் தெரியாது. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு திருப்புகழ் தெரியாது. கடையில் போய் ஒரு 100 பாடல்கள் அடங்கின புக்கை வாங்கி பார்த்தா எனக்கு வாயில் வரவே இல்லை. என்ன முருகா என்னை இப்படி சோதிக்கிற, நீ தான் என்னை அழ வச்சியேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கோச்சிக்கினு எங்கள் அப்பா கிட்ட வந்துட்டேனே, இப்போ என்னை பாட சொல்லி சொல்கிறாரே, என்னால் முடியலையேன்னு. பாடுமானார். உண்மையாகவே சொல்கிறேன், அது முருகப்பெருமானுடைய திருவருள் தான். எனக்கு விட்டு போன பணமெல்லாம் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணமெல்லாம் எனக்கு வரவழைச்சு கொடுத்தார் முருகப்பெருமான். எவ்வளவோ சங்கடங்களை எல்லாம் எனக்கு தீர்த்து வச்சார். என்னுடைய குடும்ப கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வச்சார்.
பொய் இல்லை, உண்மை உண்மை உண்மை. இதில் பொய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை மாதிரி நீங்கள் கேட்டு பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா நல்ல கமெண்ட்ஸு பண்ணுங்க. இதை பார்த்து குறை குறை யாரும் வராதிங்க. ஏன்னா குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நல்லது சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. நான் அடைஞ்ச பலனை உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நான் அடைஞ்ச சந்தோஷத்தையும் இறைவனால் நான் கண்கூடா இப்போ கூட எனக்கு நடத்திக்கிட்டு இருக்காரு. என் கணவர் பென்ஷன் வாங்கிட்டாருன்னு உங்களாண்ட இந்த பதிவை நான் போடுவேன். அப்போ கேட்பீங்க என்ன நடந்ததுன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நிறைய இடர்களில் எங்கள் அப்பா எனக்கு வந்து அப்படி துணை செஞ்சுருக்காரு. அந்த அண்ணாமலையாரை சேவிக்கணும்னு போனேன். அண்ணாமலையாரை சேவிக்கணும்னு போனால் அன்றைக்கி ஜனவரி 27 அன்றைக்கி வந்து தைப்பூசம் மறுநாள் தொடர்ந்து ஒரு 4 நாள் லீவ் வந்து இல்லையா, பார்க்க முடியல. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி முருகரையாவது பார்ப்போம், இங்கே வந்து அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த அந்த முருகரை போய் பார்ப்போம் அப்படின்ன உடனே அருமையாக அந்த முருகரை மட்டுமே 10 வாட்டி என்னை சேவிக்க விட்டுட்டார். நீ முருகரை பார்க்கணுன்னு சொன்னல பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சேவிச்சுட்டு அண்ணாமலையாரை, ஆனால் நாங்கள் அன்றைக்கி கிரிவலம் வந்துட்டோம், கார்லேயே கிரிவலம் வந்துட்டோம்.
முருகரை நீ அண்ணாமலையாரை பார்க்க முடியும்.
இதெல்லாம் அவருடைய கருணை தானே. அது மாதிரி உங்களுக்கெல்லாம் நடந்திருந்தால் அதை நல்ல கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம 9வது நாள் பாடலை பார்ப்போம். மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாறி எழத் தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கைகாலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன் குடியேரகம் அருணாச்சலம் கையிலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத கால சம்மார அதிதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
மண்டலம் எங்கும் கை காலுடன் வெவ்வேறாக குத்தி அர்ப்பணி கதிர்காம பழனி சுப்பிரமணியன் ஏரகம் அருணாசலம் கைலை தணிகைமலை ஆறுமுகா குருவாம் குத்தி எதிராடிவிடும் சத்துரு சங்காரவே
மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாறி எழ தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கைகாலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெறிந்து அண்டர் பனி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி ஏரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரம குருவாம் சண்ட மாருத கால சம்கார அதீதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
ஆவினன்குடி ஏரகம் கைலை தணிகை மலை அதீர
பார்த்தீங்களா? எந்த ஒரு முருகர்லாம் உங்களுக்கு எந்த ஒரு முருகர் இஷ்டமோ அதையெல்லாம் கூப்பிட்டு செய்துக்குங்க. ஒரு கோயிலுக்கு போங்க, சரிப்பட்டு வரலன்னா விட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போங்க. எங்கே போனால் உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்குதோ, எங்கே வேணுன்னா உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம் கிடைக்குதோ அந்த முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. நான் இந்த கோயிலுக்கு போனேன், எனக்கு சண்டை வந்துடுச்சுன்னா அதோட போகாமல் இருக்கக்கூடாது. போகலாம், அதுக்கு வந்து தீர்வு நிறைய நாள் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு கெட்ட கர்மாக்கள் நிறைய இருக்குது. அதை தீர்க்கறதுக்கான வழியாக அவர் உடனடியாக செய்கிறார். அவர் தான் பவர்ஃபுல்லு. ஆனால் நம்மளால் தாங்க முடியாது. உடனே என்ன பண்ணுவோம், ஐயோ நான் போனேன் அன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி குழம்பு பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணாருன்னு நம்ம பயப்படுவோம். ஆகையினால அடுத்து வேற ஒரு கோயிலுக்கு போங்க. அங்கே போய் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்குதுன்னா தொடர்ந்து போங்க. நீங்கள் தொடர்ந்து போங்கன்னா நான் உங்களை வற்புறுத்தலை. உங்களுக்கு என்னைக்கெல்லாம் முடியுதோ போங்க. ஏன்னா போகணுன்றது நம்ம மனசில் நினைக்கணும். நினச்சாதான் நடக்கும். நீங்கள் நினைக்காமையே எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. நாம் நினச்சிட்டோம்னா முருகன் நம்மளை கூப்பிடுவார். நாம் நினைக்கலைன்னா நினைக்காமையே வந்து கூப்பிட்றவங்களும் இருக்கிறார். நான் நினைக்கவே இல்லை. என்னை தூத்துக்குடி ஒரு விசேஷத்துக்கு போனோம். போயிட்ட உடனே என்னால் அங்கே தாங்க முடியல. நான் போய் இன்னைக்கு போயிட்டு அவரை பார்த்தே ஆகணும், திருச்செந்தூர் பக்கத்தில் தான் இருக்குதாமே, போகணும்னு நினச்சி நாங்கள் உள்ளேருந்து குளிச்சு முடிச்சு வெளியில் வந்து கதவு திறக்கிறோம். திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் போகிறீங்களா, வாங்க நம்ம கார் வச்சு நம்ம ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அழகாக போனோம். கூட்டமான கூட்டம் அன்னைக்கு கிருத்திகை நாள் தான் அது நினைக்கிறேன். கூட்டமான கூட்டம். 500 ரூபாய் கொடுங்க அவங்கள இட்டுன்னு போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் வாங்கினான். அவன் எங்கே போனான்னே தெரியல. அவ்வளோ கூட்டத்தில் நான் குரல் கொடுத்து விலகுங்க, நான் முருகனை பார்க்கணும் விலகுங்கன்னு எல்லாரும் விலகி நின்னாங்க. அழகாக தரிசனம் பார்த்துட்டு எங்கள் செந்தூர் முருகனை அவ்வளோ அருமையாக தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்தோம். அது என்னால் இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கார். மறுபடியும் போகணும், என்னை என்னைக்கு கூப்பிடுவாரோ தெரியல. இப்போ நாம் மறுபடியும் இந்த பாடலை பார்ப்போம். மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாறி எழ தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி ஏரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத கால சமார அதிதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே.
இழந்திருந்து அண்டர்பணி கதிர்காமம் சுப்பிரமணியம் ராஜலம் சத்ரு சங்கார
இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா ஊர்களை சேர்ந்த முருகப்பெருமானும் வந்து அந்த வேளால ஆறுமுக பரம குருவாம் சண்ட மாருத கால சம்மார அதிதீர சரவணனை நம்பின அந்த முருகப்பெருமானை நம்பினவங்களுக்கு ஒரு குறையும் வாராது. அவங்க மேலே இருக்கிற அந்த துஷ்டர்கள்லாம் சம்ஹாரம் பண்ணிடுவார். நான் எப்பயுமே ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா அப்படி சோர்ந்து இருப்பாங்க. அந்த நேரங்கள்லாம் முருகரை நினைங்க, சக்தி கொடு, எனக்கு சக்தி கொடு, வேலாயுத பாணி எனக்கு சக்தி கொடு. நான் நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கேன், நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கேன், எனக்கு நடந்த அற்புதங்களை எல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் விளையாட்டு இல்லை, என்னுடைய உணர்வு, நான் அனுபவித்த அனுபவம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இதையெல்லாம் கேட்டு நீங்களும் பயனடையணும். அதுக்காக தான் இந்த பதிவெல்லாம் கொண்டு வந்து போடுறேன். நம்பிக்கையோட ஒவ்வொன்றையும் செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை, மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.